ஓம் சாந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு முப்பத்தேழில் யக்ஞத்தில் புஷ்பமணி என்ற சகோதரி சமர்ப்பணம் ஆகியிருந்தார்கள். அவர்கள் அச்சமயம் யக்ஞத்தில் வரும்போதே மனதளவில் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். மனதளவு பாதிக்கப்பட்டு இருந்ததனால் புத்தியும் சரியில்லாமல் இருந்தது. அந்த உடலில் ஷிவ்பாபா பிரவேசம் செய்து பிரம்ம பாபாவுக்கும் மம்மாவிற்கும் பதினைந்து நாட்கள் புதிய உலக படைப்பு, பழைய உலக விநாசம் எப்படியெல்லாம் நடக்கும் என்பதனை புஷ்பமணி சகோதரி மூலமாக பரமாத்மா மிகவும் தெளிவாக கூறியுள்ளார். பதினைந்து நாட்களுக்கு புஷ்பமணி சகோதரி அவர்களின் உடலை தனக்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்டார். பதினைந்து நாட்கள் அந்த ஆத்மா பாபாவின் மடியில் இருந்தது. எவ்வாறு இப்பொழுது குல்சார் தாதியின் உடலில் பாப் தாதா வருகிறார். உதாரணமாக குல்சார் தாதிக்கு வாழைப்பழம் என்பது பிடிக்காது. பாப் தாதா பிரவேசம் ஆகும் பொழுது போகில் வாழைப்பழம் இருக்கும், அதனை அவசியம் சாப்பிடுவார்கள். ஆக குல்சார் தாதி உடம்பில் பாபா எப்படி வருகின்றாரோ அதேபோல் அச்சமயம் புஷ்பமணி தாதி உடலில் சிவ்பாபா பரகாய பிரவேசம் செய்தார். புஷ்பமணி சகோதரி ஒரு நாள் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது மம்மாவும் மற்றும் பிரிஜேந்திரா தாதியும் பேசிக்கொள்கிறார்கள். இது யார் பாபாவுக்கு வந்து ஞானம் கூறிக்கொண்டுள்ளது என்று இரண்டு பேரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். உறங்கிக் கொண்டிருந்த புஷ்பமணி சகோதரி உடனே எழுந்து அமர்ந்து கொண்டார்கள். பாபா அந்த சகோதரி உடலில் பிரவேசமாகி கூறுகின்றார், நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லையா? பரமாத்மாவின் படைப்பு மற்றும் விநாசம் பற்றி விரிவாக கூறிக்கொண்டு உள்ளேன் என்று பதிலை கேட்டவுடன் மம்மாவும் பிரிஜேந்திர தாதியும் ஸ்தம்பித்து நின்று விட்டார்கள். பரமாத்மா மிகவும் தெளிவாக விநாசத்தை பற்றி கூறியவையாவும் உண்மைதான். பாபா கூறியதை சரியாக புரிந்து கொள்பவர்களிடம் சோம்பேறித்தனம் என்ற ஆறாவது விகாரம் இருக்கவே இருக்காது. விநாசத்தை பற்றி நன்கு புரிந்து கொண்டவர்கள் தீவிரமான முயற்சி என்பது செய்வார்கள். முயற்சி செய்ய வேண்டும் என்ற பாவனை என்பது இருக்கும். ஆக பாபா மிகவும் அழகாக நமக்கு கூறியுள்ளார்.
அணு ஆயுத போர், உள்நாட்டு கலவரம், இயற்கை சீற்றங்களை பற்றி மிகவும் அழகாக கூறியுள்ளார். பாரதத்தில் உள்நாட்டு கலவரம்தான் ஏற்படும், அணு ஆயுத போர் அல்ல. உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் இரண்டாம் உலகப் போர் என்பது ஏற்பட்டது. அப்பொழுது ஜப்பானில் ஹிரோஷிமா என்ற இடத்தில் அணுகுண்டுகள் வீசப்பட்டன. ஆனால் அதனுடைய விளைவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை அந்த அணுகுண்டுகளின் ரேடியேஷன் என்பது தாக்கத்தினால் மனிதர்கள் மரணம் அடைந்து கொண்டிருந்தார்கள். அதுபோல் பாரதத்தில் அணு ஆயுத போர் ஏற்பட்டால் எவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் இரண்டாம் உலக யுத்தத்தில் அணுகுண்டு போடப்பட்டது, ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை அங்கு மனிதர்களுக்கு அந்த ரேடியேஷன் தாக்குதனால் மரணம் ஏற்பட்டது. அவ்வாறு பாரதத்தில் நடந்தால் பின்னர் அந்த ரேடியேஷன் தாக்குதலால் மனிதர்கள் இறந்தார்கள் என்றால் பின்னர் எவ்வாறு புதிய உலகம் படைக்க முடியும்? ஆதலால் பாரதத்தில் உள்நாட்டு கலவரம் மற்றும் இயற்கையின் சீற்றங்கள் மூலமாகத்தான் அழிவு என்பது ஏற்படும். பாரதத்தில் எவ்வாறு அழிவு ஏற்படும், அயல் நாடுகளில் எவ்வாறு அழிவு ஏற்படும் என்று மிகவும் தெளிவாக பாபா கூறியுள்ளார். அயல் நாட்டில் அணு ஆயுத போர் என்பது ஏற்படும். அதன் காரணத்தினால் எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் ஒரு செகண்டில் ஆத்மா உடலை விட்டு பிரிந்துவிடும். துக்கத்தின் அனுபவம் என்பது செய்ய வேண்டியது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஜப்பானில் லாஸ்ட் வார் என்ற ஒரு படத்தை தயாரித்தார்கள். அப்படத்தில் கூறியுள்ளார்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காரணத்தினால் இறுதி போர் என்பது நடைபெற்றதாக அதில் கூறியுள்ளார்கள். ரஷ்யா, அமெரிக்கா இரண்டு நாடுகளும் சில கருத்து வேற்றுமையால் மூன்று முறை யுத்தம் செய்வதற்காக ரஷ்யாவிலிருந்து அணு ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு அமெரிக்கா நோக்கி சென்றது. அமெரிக்கா விமானமும் அணுக்களை எடுத்துக்கொண்டு ரஷ்யா செல்வதற்கு தயாரானது. ஆனால் இறுதி சமயத்தில் அந்த போர் என்பது நின்றுவிட்டது. அமெரிக்காவின் மந்திரியாக ஜான் பாஸ்டர் டலேஸ் என்பவர் இருந்தார். அச்சமயம் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்தவர் அந்தளவு அனுபவம் என்பது இல்லாத ஒரு காரணத்தினால் அனைத்து காரியங்களும் ஜான் பாஸ்டர் டலேஸ் என்பவர் செய்து வந்தார். ஜான் பாஸ்டர் டலேஸ் தனது வாழ்க்கை சரித்திரத்தில் மிகவும் அழகாக எழுதியுள்ளார். ஒரே ஒரு வார்த்தை, ஆனால் மிகவும் நன்றாக கூறியுள்ளார். அபிமானத்துடன் எழுதியுள்ளார். தனது கௌரவம் என்று எண்ணியுள்ளார். நான் மூன்று முறை உலகத்தை அழிக்கும் எல்லை வரை சென்று விட்டேன். விநாசம் செய்வது என்னுடைய கையில்தான் இருந்தது. ஆனால் கருணை என்பது ஏற்பட்டது. இவ்வுலகில் உள்ள மனிதர்கள் இன்னும் சிறிது காலம் வாழ வேண்டும், இப்பொழுது இறக்கக்கூடாது. ஆதலால் மூன்று முறை இவ்வுலகின் அழிவின் எல்லையில் அடைந்தது. ஆனால் நான் விநாசம் செய்யக்கூடாது என்று என்னை நான் கட்டுப்படுத்திக் கொண்டேன் என்று அவர் எழுதியுள்ளார். இன்றும் பிராமண குழந்தைகள் தொண்ணூத்தைந்து சதவீதம் விநாசத்தை பற்றி உண்மையாக புரிந்து கொள்ளவில்லை. அதன் காரணத்தினால் அஞ்ஞானத்தில் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் உங்களுடைய பணத்தை வங்கியில் சேமித்து வைத்திருக்கின்றீர்கள். வங்கியில் உள்ளவர்கள் தொழிற்சாலைகளுக்கு அந்த பணத்தை கடனாக கொடுக்கின்றார்கள். ஆனால் எப்பொழுது அணு ஆயுத போர் என்பது ஏற்படுமோ அப்பொழுது அனைத்து தொழிற்சாலைகளும் மூடப்பட்டுவிடும். ஆதலால் பேங்கிற்கு எந்த வருமானம் என்பது இருக்காது. பின்னர் அவர்கள் எப்படி உங்களுக்கு பணத்தை கொடுப்பார்கள்? அநேகர் இன்சூரன்ஸ் செய்திருக்கின்றார்கள், பேங்கில் பணம் போட்டுள்ளார்கள். ஆனால் நிச்சயம் விநாச நேரத்தில் எதுவும் உங்களுக்கு கிடைக்காது. அந்த விநாச நேரத்தில் அந்த பூகம்பத்தின் தாக்குதலை தாங்கக்கூடிய சக்தி இல்லாததால் தொண்ணூத்தைந்து சதவீத கட்டடங்கள் பூகம்பத்தில் இடிந்து விழுந்துவிடும். பூகம்பம் ஏற்படும்போது பெரிய பெரிய கட்டடங்களும் வாகனங்களும் அனைத்தும் பூமிக்கு கீழே சென்றுவிடும். நீங்கள் இதனை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு கம்ப்யூட்டரில் ஒரு படம் போல் ஒருவர் அனுப்பியுள்ளார். நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் வந்து என்னுடைய கம்ப்யூட்டரில் பாருங்கள். பூகம்பம் வரும்பொழுது பூமி எப்படியே இரண்டாக பிளக்கின்றது. அச்சமயம் வாகனங்களும் கட்டிடங்களும் பூமிக்குள் போய்விடுகின்றது. இந்த மாதிரியான காட்சிகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால்தான் உலக விநாசம் எப்படி இருக்கும் என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, இந்த உலக விநாசம் என்பது உங்களுடைய கையில்தான் உள்ளது. நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று கூறுகின்றார். இந்த ஆண்டு ஸ்பார்க் மீட்டிங் என்பது நடைபெற்றது. அதில் நாம் மாறினால் உலகம் மாறும் என்ற தீம் என்பது எடுத்தோம். அவ்வக்த பாப் தாதாவிடம் அந்த தீமை பற்றி நான் கூறினேன். பாபா இது தவறு என்று கூறினார். உலகம் மாற வேண்டும் என்பதற்காக விநாசம் என்பது ஆகுவதில்லை.
நீங்கள் குழந்தைகள் மாற்றம் அடைய வேண்டும், வெகு சீக்கிரமாக தயாராக ஆக வேண்டும். அப்பொழுதுதான் உலக மாற்றம் என்பது ஏற்படும். ஆகவே நீங்கள் தயாராகுங்கள். மோகினி பேஞ்சி அவர்கள் பாபாவுக்கு போக் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். அப்பொழுது பாபா கேட்டார், குழந்தாய் தயாராக ஆகிவிட்டாயா? உலக விநாசம் செய்யலாமா என்று பாபா கேட்டார். அப்பொழுது சகோதரி அவர்கள் கூறியுள்ளார்கள், பாபா நான் தயாராக ஆகிவிட்டேன், குழந்தைகளும் தயாராக உள்ளார்கள். அதன் பின்னர் பாபா கூறினார், குழந்தாய் எது நடந்தாலும் திடீரென்று நடைபெறும். எச்சரிக்கை என்பது கூட கொடுக்க மாட்டேன், திடீரென்றுதான் நடக்கும். ஆதலால் பாபா நமக்கு கூறுகின்றார், உங்களுடையதை வெற்றிகரமாக ஆக்குங்கள், வெற்றிகரமாக ஆக்குங்கள், வெற்றிகரமாக ஆக்குங்கள்.